குரு வக்ர நிவர்த்தி என்பது பிப்ரவரி 4ஆம் தேதி. அதுவரை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் குருவின் கெடுபலன்களிலிருந்து தப்பிக்க ஒரு எளிய வழியை சொல்கிறேன். மேசராசிக்கு 2இல் குரு வக்ரமாக இருந்து ஜென்ம குருக்குரிய பலன்கள், அதாவது கெடுபலனை தந்து கொண்டிருக்கிறார். அது பிப்ரவரி 4ஆம் தேதி வரை நீடிக்கும். அதே நேரம் சனி வக்ர நிவர்த்தி ஆகியிருப்பதால் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக சனி பலன்கிறது கிடைக்கும். இப்போ குரு வக்ரத்திற்கு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் சுண்டல் மாலை போட்டு வழிபடுங்க. உங்களுக்கு குருவினால் வரக்கூடிய தோஷமும் வக்ரத்துக்குரிய கெடுபலனும் மாறி நல்ல வருமானமும் குடும்ப சந்தோஷமும் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு குரு வக்ரமாக இருக்கிறது வந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டு. அதனால் பிப்ரவரி 4 வரைக்கும் என்னென்ன காரியங்கள் முடியுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்பது மகாலட்சுமியை வழிபடுங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு 12ல் இருந்த குரு லாபத்துக்கு போயிருக்காரு. ஸோ இதை பயன்படுத்தி சில லாபகரமான விஷயங்கள் நீங்கள் எண்ணம் ஈடேறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் கரெக்டாக கவனமாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கெடுபலனும் இல்லாமல் பிப்ரவரி வரைக்கும் நம்ம தப்பிச்சிடலாம். அங்கிட்ட ஒரு 2 மாதம் தான். அடுத்ததாக உங்களுக்கு ஒரு இடமாற்றம் ஏற்பட்டு குருவினால் நற்பலன்கள் கிடைத்து நல்ல வேலை, நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. கடகராசிக்காரங்களுக்கு லாபத்தில் இருந்தார் குரு. அந்த குரு பலத்தினால நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தது. இப்போ திடீர்னு பிப்ரவரி வரைக்கும் குரு பலம் நமக்கு கிடைக்காதனால பலவிதமான மனக்குழப்பங்களும் அஷ்டமச்சனியோட பாதிப்பும் சேர்ந்து ரொம்பவே சங்கடப்படக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த பிப்ரவரி 2 வரைக்கும் தான் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சந்திரனை பொதுவாகவே நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. அமாவாசை பௌர்ணமி காலங்களில் திருவண்ணாமலை திருப்பதி போயிட்டு வாங்க, உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். சிம்மராசிக்காரர்களே, உங்களுக்கு குருபலம் சனி பலம் எதுவுமே இல்லாமல் ஒரு நிற்கருதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் குரு வக்ரமாக இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்குது. அதனால் இந்த வக்ர பலனை பயன்படுத்தி நீங்கள் சில காரியங்கள் தடைபடக்கூடிய காரியங்கள் அல்லது கொஞ்சம் தள்ளி போட்டால் அது தள்ளி போயிருமேங்கிற கவலைகள்லாம் விட்டுட்டு வீடு, மனை, வாகனம் இது சம்மந்தப்பட்ட ஏதாவது வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தால் இப்போயே வாங்கி வச்சுருங்க. அட்வான்ஸை கொடுத்து வச்சுருங்க. அது உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். நல்ல முன்னேற்றத்தை இந்த குரு வக்ரம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. அதை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நீங்கள் சூரிய பகவானை எப்பொழுதுமே வழிபடுங்க. உங்களுக்கு சூரியன் மிகப்பெரிய பாதுகாப்பாக இருப்பார். அடுத்ததாக கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 9ல் குரு வந்தவர் இப்போ அஷ்டம குருவாக மாறிட்டார். அதனால் உங்களுக்கு நிறைய தடைகள், முட்டுக்கட்டைகள் இருந்தது. இப்போ சனி வக்கர நிவர்த்தி ஆயிருக்கு, உங்களுக்கு பெரிய சப்போர்ட் தான். அதனால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இப்போ உங்களுக்கு அமையப்போகுது. நீங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க, கெட்டதெல்லாம் தீர்ந்து போகும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம குருவாக இருக்கவர் 7ல் குரு போய் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை பண்ணி கொடுக்க போகிறாரு. இதை நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த கெடுதலும் வராது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் பெரும்பாலுமே வந்து அப்பாவை வழிபடுங்க, சூரியனை வழிபடுங்க. உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கனால அந்த 2 பேரையும் நீங்கள் தொடர்ந்து கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க குரு வக்ரம் அவ்வளோ சிறப்பானது இல்லை. அதே நேரம் சனியும் அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக இருங்க. பிப்ரவரி கடந்துட்டால் நினச்ச காரியம் கைகூடும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா எந்த ஒரு கிரகமும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. தசாபலன் நல்லா இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு ஜமாளிச்சு இருந்துருவீங்க. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சரியான இடத்துல குரு பகவான் இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் வக்ரமாயிருக்கிறது உங்களுக்கு பெருத்த நன்மைகளை கொடுக்கும். இப்போ சனியும் ரிலீஃப் ஆகிட்டார். உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரம். குரு வக்ரம் உங்களுக்கு நன்மையை தான் செஞ்சிட்ருக்காரு. அது தொடரும். பிப்ரவரிக்கு மேலே மே வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து நற்பலனை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் திடீர்னு அர்த்தாஷ்டம குருவாக மாறிட்டார். இடமாற்றம், தொழில் மாற்றம் அல்லது உங்களுக்கு விரயங்கள் தரக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது. ஒரு இடத்த மாற்றிக்கோங்க, உங்களுக்கு ஒன்று கண்டிப்பாக நன்மைகள்ங்கிறது உங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கும். சனி பலமும் இல்லை, குரு பலமும் இல்லை. ஸோ கொஞ்சம் காலம்தான், மார்ச் மாதம் தள்ளி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்கும். எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இருங்க, நல்லதே நடக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி இப்போ திரும்ப ஸ்டார்ட் ஆகிருக்காரு சனி பகவான் அடிப்படையில். அதே நேரம் குரு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. இருந்தாலும் வக்ரமாக இருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் தரப்போகுது. அதனால் நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. உங்களுக்கு குரு சப்போர்ட் இருக்குது. அதனால் நீங்கள் பிப்ரவரி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜென்மச்சனி விலகிரும். அடுத்ததாக உங்களுக்கு புத்துயிர் தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை அந்த குரு வக்ரம் உங்களுக்கு காப்பாற்றி கொண்டு வந்துட்டார். மீனராசி, உங்களை பொறுத்த வரைக்கும் 2ல் குரு வந்து எந்த நற்பலனும் தரல. இப்போ 3ல் இருந்த குரு வக்ரமாயிருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வருமானத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கோபதாபங்கள் நீங்கி குடும்ப ஒற்றுமை, உங்களுக்கு அனுசரித்து போகக்கூடிய புத்தி, உங்களுக்கு அறிவு தெளிவுங்கிறதே இப்போ தான் வரப்போகுது. அதனால் உங்களை நீங்கள் மாற்றிக்க வேண்டிய கட்டாய நேரங்கிறது இப்போ குரு பகவான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. கண்டிப்பாக எல்லாத்தையும் அனுசரித்து போய் உங்களை தொழிலை வந்து நல்ல முறையில் சிறப்பாக நடத்துவீங்க. நல்ல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. நல்லா சந்தோஷமாக இருங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.